பொறாமை. ஒரு பொண்ணு காலையில கிராமத்துல காலையில எந்திரிச்சு வீடு குளிச்சு வீடு கழுவி பாஸ்தடிச்சு கோலம் போட்டு குடம் விளக்கி பொட்டு வச்சு பூ வச்சு பவுடர் அடிச்சு தண்ணி போகுது. ஆஹா, பொண்ணுன்னா இப்படி எல்லாம் இருக்கணும், லட்சுமிகரமா காலையில எந்திரிச்சு பாரு வீடு கொடுத்து, ஆஹா இப்படி எல்லாம் இருக்கணும் ஒவ்வொரு பொண்ணும். சொல்லணும் இல்லையா? அதுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கணும் இல்லையா? நம்மளால என்ன சொல்லுவ, என்னடா காலங்காத்தால இவளுக்கு பூவு. சரி, 8 மணி நேரம் 10 மணி நேரம் களை வெட்டுறா, பருத்தி எடுக்கிறா, காட்டுல பாடுறா, வெயில்ல மழையில பனியில பாடுபட்டு வந்து சாயந்தரமா வந்து வீட்டுல மூஞ்சி கழுவி பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு பூ வச்சு சாயந்தரம் குடத்தை எடுத்து தண்ணிக்கு போறா. ஆஹா, 10 மணி நேரம் கடுமையான வெயில்ல, நீதிபதியும் கூட வெயில் தாங்க முடியாம கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும் போற காலத்துல, கோடை விடுமுறை விட்டுட்டு சிம்லாவுக்கும் டார்ஜிலிங்கும் போற காலத்துல 10 மணி நேரம் கடுமையான பங்குனி வெயில்ல கூட பருத்தி எடுத்து வந்த இந்த பொண்ணு அந்த அலுப்பு முகத்துல தெரியுதான்னு வர்றா, எப்படி கழுவி பொட்டு வச்சு பூ வச்சு போறான்னு வர்றா. இப்படி எல்லாம் இருக்கணும் ஒரு குடும்பத்துல லட்சுமி குடியிருக்கும்டா அப்படின்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? டேய், சாயந்தரம் என்னடா இவளுக்கு பூவு. அப்போ ஒரு பொண்ணு காலையிலயும் பூ வைக்க கூடாது, சாயந்தரம் பூ வைக்க கூடாது, சாமத்திக்கா பூ வைப்பா பொம்பளை. கிராமப்புறத்துல இருக்கிற பொறாமை. ஒருத்தன் வர்றேன், காலில் அடிபட்டுருச்சு, நொண்டி நொண்டி வருவேன். நம்ம தொழிலாளி நம்ம விவசாயி யாரோ ஒருத்தன் காலில் வேலை செய்யறப்ப மண்வெட்டியோ கடப்பாறையோ போட்டு அடிபட்டுருச்சு, நொண்டி நொண்டி வருவான். என்னப்பா காலில் அடிபட்டுருச்சா, ரத்தம் வந்ததா, டாக்டர்கிட்ட போனையா, ஊசி போட்டையா, செப்டிக் ஆயிர போதுப்பா பார்த்தையா? அந்த அனுதாபமான எண்ணம் கிராமத்துல வரவே வராது. இவனுக்கு அவன் அடிபட்ட உடனே இவனுக்கு ஒரு சந்தோஷம், என்னப்பா அடிபட்டுருச்சா அப்படின்னு. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஓரையா, கடனுக்கு, சும்மா கடனுக்கு கேட்கறது. அவன் நம்ம என்ன வேண்டிய கிராமத்துல எல்லாம் தீயாகி இந்த காரை வெட்டி எடுக்கிற ஸ்டேஜ் ஆனா தான் குளுக்கோஸ் பாட்டில் இங்கேயே போட்டு காரை தூக்கி போட்டு கொண்டு வர லெவல் வரைக்கும் போக மாட்டேன். முதல்ல போய் காசு அவனுக்கு எல்லா லெவலும் வந்து அப்புறம் பெரிய கட்டு போட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு படுக்க வச்சிருக்கோம். இவன் அங்கேயும் போவான் ஆஸ்பத்திரியில பார்த்து வர்றதுக்கு என்ன கடனுக்கு போறது. இவன் போனாதான் அவன் வரியா, அதுக்காகத்தான் போறான். இவன் இதயபூர்வமா அவன் மேல அனுதாபப்பட்டு போறது கிடையாது. ஆஸ்பத்திரியில போய் எல்லாம் சேர்ந்து வட்டமா போட்டு உட்காந்து வெத்தலை வாக்கு போட்டு டீ குடிச்சிட்டு அவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு, என்னடா இதுக்கு போய் இவ்வளவு மிரண்டு போய் படுத்திருக்க, இருதயத்தையே வெட்டி எறிஞ்சிட்டு வேற இருதயம் வைக்கிறான், கிட்னியே தூக்கி எறிஞ்சு போட்டு வேற கிட்னி வைக்கிறான், முதுகு தண்டையே வெட்டி எறிஞ்சு போட்டு வேற முதுகு தண்டு வைக்கிறான், சைனாவில நாக்கையே அறுத்தறிஞ்சு போட்டு வேற சதையிலிருந்து நாக்கு வச்சு பேச வச்சிருக்கான். இவ்வளவு விஞ்ஞானமும் வைத்தியம் வளர்ந்து போயிருக்கிற காலத்துல வைத்தியம் பிடிச்சவனா இதுக்கு போய் இவ்வளவு வறண்டு கிடக்கிறையாடான்னு எவனாச்சும் நம்ம தைரியம் சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? கிராமத்திலிருந்து போறான். டேய் எங்கடா காயா? ஓ முழங்காலுக்கு கீழையா? இப்படி தாண்டா இதே இடத்துல காயமாயி எங்க பெரிய மாமனாரோட மச்சனோட சகலை ஒருத்தனுக்கு காலை துண்டா எடுத்து போட்டாங்கடா.
அவன் அரையோர விட்டுருவான் அந்த பேசுறாங்க. ஏன்டா இது எங்க பட்டது கடப்பாரு அப்படின்றான். அந்த தோட்டத்துல அந்த மூலையில வேலை செய்யறேன். ஓஹோ, அந்த பாமூலையில புளியா மரத்துக்கிட்ட வாடாம்பா. ஆமாம்பா, எனக்கு தெரியும்டா, அதுல 5 வருஷமா ஒரு கருப்பு நடக்குது, அதான்டா போட்டு சொல்லி இருக்கு. அவன் ஆஸ்பத்திரியும் போய்விடுமா. இப்படி எதற்கெடுத்தாலும் பொறாமைப்படுகின்ற இந்த சமுதாயத்தை யார் மாற்றுவது? இந்த பொறாமையிலிருந்து நீங்கள் முதலிலே விடுபடுகின்ற அந்த எண்ணத்தை, அந்த மனத்தின்மையை, அந்த மன தூய்மையை வளர்த்துக் கொள்வீர்களே ஆனால் கட்டாயமாக உங்களாலும் இந்த சமுதாயத்தை திருத்த முடியும், இந்த பொறாமையை ஒழிக்க முடியும். அச்சம், இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற அச்சம் சாதாரணமானதல்ல. அஞ்சி அஞ்சி சாவான் இவன் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலேன்னு பாரதி இந்த கிராமத்து மக்களை தான் பார்த்து சொன்ன. எதை கண்டாலும் பயப்படுவான். நிழலை கண்டா பயப்படுவான், மரத்தை கண்டா பயப்படுவான், கிரண்டு மரத்தை பார்த்தா ஒரு கும்பிடு போடுவான், ஐயோ இதை புடிச்சுக்கும் போடுறதுன்னு. ஆபீசரை கண்டா பயப்பான், பேய கண்டா பயப்பான், யாரை கண்டாலும் விருக்கு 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 விருக்குன்னு தான் சாவும். இவன் அஞ்சு அஞ்சு சித்தமும் செத்துக்கிட்டே தான் இருப்பான். தண்டக்காரன் வந்தா பயந்துக்குவான், ஹெல்ப்பர் வந்தா அப்படி கிடு கிடு கிடுன்னு இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு நிக்கிறான்லாம் உண்டு. யாரை கண்டாலும் பயந்து அச்சத்திலே வாழுகின்ற இந்த சமுதாயத்தை, அந்த அச்சத்தை போக்கி இந்த நாடும் நாகரிகமும் உலகமும் எங்கே போய் கொண்டிருக்கிறதே என்பது அறியாமல் அச்சப்பட்டு கிடக்கிற அந்த சமுதாயத்தினுடைய அச்சத்தை மாற்ற வேண்டும், அறியாமையை மாற்ற வேண்டும். இவனுடைய அறியாமை கொஞ்ச நஞ்சம் அல்ல. இன்றைக்கும் கிராமப்புறத்தில் இருக்கிறவர்கள் அறியாமையை மாட்டிக்கொண்டு என்னடா மழை பெய்யலன்னு கேட்டா ஆண்டவன் முகம் பிடிக்கல, ஆண்டவனாலதான் மழை பெய்யல. ஏண்டா எருமை சென்னைக்கிளின்னு கேட்டா ஆண்டவனாலதான், ஆண்டவன் கோளாறு. உடனே கோயிலுக்கு ஒரு எங்க பக்கம் ஒரு கோபிநாதன் சுவாமி ஆலயம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சாமி வந்து சென நிக்கிறதுக்கு ஸ்பெஷல். அவருக்கு அங்க எங்க பகுதி மக்கள் சென நிக்கிற வாரியம் கொடுத்திருக்காங்க. எந்த எருவு மாடு சென நிக்காம மலடா இருந்தாலும் உடனே 1.25 ரூபாய் காணிக்கை எடுத்து அந்த கோபிநாதனை கட்டி போட்டா இங்க சென்னனுக்குன்னு இவனுக்கு ஒரு நம்பிக்கை. காது காக்காட்டி கவனப்பார் கோயிலுக்கு போவான், கண்ணு தெரியாட்டி மாரியம் கோயிலுக்கு போவான். இப்ப அரசு எம்ஜிஆர் வாரியம் பிரிச்சு கொடுத்திருக்கா. அப்படி நம்மால் அந்த காலத்திலேயே வாரியம் பிரிச்சு கொடுத்துட்டான் போறா சாமிக்கு. கால் வலிச்சா இந்த சாமி, கை வலிச்சா இந்த சாமி, கண்ணு மங்களானா இந்த சாமி, காது கேட்கலன்னா இந்த சாமி, பாம்பு கடிச்சா இந்த சாமி. இங்க எங்க ஒரு சாமி இருக்குமே இந்த சுத்தோட்டு பக்கம், பாம்பு கடிச்சா அந்த கோயில ஓண்டி போட்டா வாழைத்தோட்டத்தைனா அதை எல்லா பக்கமும் இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பிரிச்சு வச்சிருக்கோம். இப்படி இவனுடைய அறியாமை ஆண்டவனை எல்லாமே ஆண்டவன் என்றுதான் நம்பி இவன் அறியாமையில வாழ்றான். இன்னும் நாகரிகம் எவ்வளவோ வளர்ந்துட்டோம், எவ்வளவோ நாடு முன்னேறிட்டு போயிருக்கோம். இன்னும் கிராமப்புறத்துல போயிட்டு வர டவுன் பஸ் சைடுல போய் பாருங்க, பூரா செகப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டான், பூரா எச்சி துப்பி இருப்பா, இல்ல வாங்கி வெத்தலை வாக்கு. இவன் பஸ்ல தான் இவனுக்கு வெத்தலை வாக்கு போடுறதுக்கே டைம் கிடைக்கும். இவன் ஏறி வருவான், கண்டக்டர் வருவான், டிக்கெட் வாங்குற டிக்கெட். இவன் ஏறி வந்த உடனே இந்த மடியாவுக்கு பையெல்லாம் எடுத்து பாக்கு போட்டு வெத்தலை சுண்ணாம்பு தொடை சுவாரஸ்யமா அதை போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் டிக்கெட் வாங்குறதுக்கு மறந்துட்டான். கண்டக்டர் யாரும் ஒரு டிக்கெட் வாங்கல, ஒரு டிக்கெட் வாங்கலையும் கத்தியா ஹிஹி நான் தானே போ வெத்தலை உள்ள.
அவன் திட்டி ஆடா தாவுகராக்கி என்னோட உத்தியோகத்துக்கு உல வைக்க வந்தாடா டிக்கெட் வாங்கி தொலைச்சு நாசமா போறதுக்கு என்னன்னு எல்லாத்தையும் வேகம் மறந்துட்டு இவன் இதையும் தூக்க முடியாது. மடி எடுத்து கொடுப்பான். அவன்கிட்ட திட்டுவாங்க. இவன் பெரிய பெருமை இவனுக்கு உண்டு. விவசாயத்து கிராமத்துல விவசாயம் பாக்குறான். அண்ணன் என்ன சொன்ன மாதிரி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின்பொழுது செல்வார் உழுதுண்டு வாழ்வார் கொப்பிள்ளை கண்டீர் பழுதுண்டு வேறொரு மணிக்கு வள்ளுவன் 10-20 குறள்ல பெருமை. நம்மளுக்கு பெருமைதான். அவை பாட்டி சொன்னா ஏர் நடந்தால் பார் நடக்கும் கம்பன் சொன்னா, அவ்வை சொல்றா வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும். அது இப்ப வந்து அரசியல்வாதிகள் தப்பா புரிஞ்சுக்கிட்டு குடி உசந்தாத்தான் கோல் உசரம்னு கடைகளை திறக்க மூட திறக்க மூட இப்படியா இது ஆரம்பிச்சதே இப்படித்தான். குடி உயர கோல் உயரும்னு அவ்வை சொல்லியிருக்காளே, அப்ப கோல் ஆட்சி உயரணும்னா அந்த குடி உயரணும் போடுறதுன்னு தண்ணி திறந்து விட்டு அடிச்சான். அப்புறம் இப்ப மூடுனா மட்டும் நம்ம மூட முடியுதா? போயிட அவுத்து வச்சுட்டு அப்படியே தான் நடக்குது. அப்படியே பனை மரத்துல கழுத்த, அப்படியே தென்னை மரத்துல கழுத்து, அது அப்படியே தான் நடக்குது. இப்படி ஒரு சட்டம், இப்படி ஒரு ஆட்சி, அது ஒரு செட்டப். அப்படி இவர்கள் எங்க சொல்ல வந்தா இப்படி போயிட்டு இல்ல பத்தல நீங்களும் மறந்துடுவீங்க வர்றது இப்பவே. இவன் டிக்கெட் அப்புறம் வாங்கி அவங்ககிட்ட ரெண்டு திட்டு வாங்கிட்டு சில்லறை கொடுத்துட்டு முடிச்சு அவன் அங்கிட்டு போன உடனே ஒரு அடி அடிப்பான் சைட்ல. அது 56 பேர் மரத்தை அடிச்சு அவன் பூரா திட்டி சாவுகராக்கின்னு போட்டு எல்லாம் கீழே வந்து இந்த வெத்தலை போடுறான பஸ்ல இடம் அதுக்கு பேசுறான்டான்ட்டு இறங்கி போவான். எப்படி நமக்கு மரியாதை, மத்தவங்க எப்படி மரியாதை கொடுப்பாங்க? நகரத்துல போய் பாருங்க, ஈரோட்லயோ சேலத்திலயோ திருநெல்வேலியிலயோ மதுரையிலயோ மெட்ராஸ்லயோ பெண்கள் பஸ்ஸுக்கு நிக்கிறப்ப ஒருத்தி ஒருத்தி வாய் பேச்சே இருக்காது. யாராவது பேசி பார்த்துருக்க, அடுத்த வீட்டுக்காரி எங்க என்ன நடந்தாலும் அதை பத்தி அவங்க அடுத்த வீட்டுல என்ன நடந்தாலும் ஏன்னு கேட்க மாட்டாங்க. நகரத்துல அப்படி வாழ்ந்து பழகிட்டாங்க. அதனால அவங்க வரிசையா நிக்கிறாங்க, பஸ்ஸுக்கு போறாங்க, உள்ள பஸ்ல போய் போடுறாங்க, சத்தம் இல்லாம இந்த இடத்துக்கு டிக்கெட் மணி பாஸ் எடுத்து, அது என்ன செட்டப்போ மணி பாஸ் அங்க வச்சு பழகிட்டாங்க. அதை எடுத்து கொடுத்து காசு எடுத்து கொடுத்து அவங்க வாங்கிட்டு போயிடறாங்க. நம்ம பொம்பளை பஸ்ஸுக்கு போவா. கிராமத்திலிருந்து இவன் 6 மாசமா தொங்குவான், எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன், எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன், எங்க அப்பா வீட்டுக்கு. இவன் 6 மாசமா விடமாட்டான். பொருள் களை வெட்டிட்டு போலாம், கடலை தோண்டி போட்டு போலாம், இந்த பருத்தி எடுத்து போட்டு போலாம் போலாம்னு இவனும் அடக்கி கடைசியில ஃபைட் ஆகிற ஸ்டேஜ்ல சரி போய் தொலைஞ்சிட்டாலும் வான்னு இவன் அனுமதி கொடுப்பான்.